Hi friends, welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னா, சமூக வலைதளங்களில் வந்து நாடகமாடி கொஞ்ச நாள் நாடகம் ஆடுவா, கொஞ்ச நாள் நல்லவனாட்டம் வேஷம் போடுவா, கொஞ்ச நாள் வந்து குடித்து வந்து யாராச்சும் கமெண்ட் பண்ணால் அத்தனை கெட்ட வார்த்தையும் பேசுவாள். ஒரு போன வீக் ஃபுல்லாக பூரா கெட்ட வார்த்தை, என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ அத்தனையும் பேசிட்டு இன்றைக்கி வந்து நாடகம் ஆடுறா. அதாவது கோவிலுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து சுற்றுறது, இதுதான் இவனோட ஆபீஸ். அதாவது இவனுக்கு உடந்தையாக இருக்கிறதாருன்னா வேறு யாரும் இல்லை, இவனோட ஒய்ஃபு அந்த காயத்ரின்னு சொல்லி. இவங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்சு தான் வீடியோ போடுறாங்க. ஆனால் சொல்லாமல் எதுவும் கிடையாது. அதாவது ஒரு வீட்டில் வந்து நடக்கிறது பர்சனல்னு ஒன்று இருக்குது. அது வந்து மேக்ஸிமம் வந்து சமூக வலைதளங்களில் போட மாட்டாங்க. ஆனால் இந்த இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி ரொம்ப கொச்சைத்தனமாக வந்து வீட்டில் நடக்கிறது, சண்டை பிடிக்கிறது, அப்புறம் இவன் வந்து கெட்ட வார்த்தை பேசுறது, என்னென்ன கெட்ட வார்த்தையோ அத்தனையும் பேசுகிறது, இதுதான் இவங்களோட ஹேபிட்ஸ். எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. இது இவனுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து இவன் மனைவி. அதாவது ஒரு வீட்டில் வந்து கணவன் நல்லா இல்லைன்னா அதை வந்து திருத்த வேண்டிய கடமை வந்து மனைவிக்கு. ஆனால் இது வந்து சொல்லி வச்சுட்டு வீடியோ பார்த்தா வியூஸ் போகு, அப்புறம் என்னங்கிறது, என்னை இஷ்டம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமிர்த்தனமாக பேட்டி கொடுக்குறது. அதாவது யூடியூப்பில் இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது. அவங்க ஒரு ஃபேமிலி, பெஸ்ட்டு ஃபேமிலி எனக்கு தெரிஞ்சு. அதாவது வீட்டில் நடக்கிறது போடுறாங்கன்னா சுற்று வட்டாரத்தில் அன்றாட நிகழ்வு நிகழ்வு என்ன இருக்கோ அதைத்தான் போடுறாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது. ஆனால் ரொம்ப வந்து கேவலமான சேனல்னால் இவனோட இலாகாயி சேனல் தான். ஏன்னா ரெண்டு பேர் சொல்லி வச்சு சண்டை பிடிக்கிற மாதிரி வீடியோ போட்டால் பார்த்தா வியூஸ் நல்லா போகுது. ஏன்னா ஒன் மில்லியன் சப்ஸ சப்ஸ்கிரைப் இருக்கிற திமிரில் வந்து இவன் வந்து தெனாவட்டாக பேசுகிறது. போன வீக் ஃபுல்லாக போட்ட வீடியோ பூரா டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அத்தனை பேட் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதனால் வந்து அந்த ஒரு வீடியோ கூட இருக்காது. ஏன்னா எல்லாமே டெலீட் பண்ணிட்டான். அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக கேட்கக்கூடாத க கண்ணில் கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டிருக்கிறா. இன்றைக்கி இவன் வந்து புத்தருக்கு வந்து ஞான உதயம் வந்த மாதிரி நாடகம் ஆடுறான். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், ரெண்டு பேர் சொல்லி வச்சு தான் வீடியோ போடுறாங்க. சமூக வலைதளங்களில் நாடகமாடி எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் சம்பாதிக்கிற ஒரே ஃபேமிலி இவங்க தான். ஆனால் வந்து இது வந்து அவங்க மனைவி மனைவி ஃபுல் சப்போர்ட்டு. இப்போ வந்து இப்போ வேணால் பாருங்கள், இன்னொரு ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்துலேயே வந்து திட்டி வீடியோ போடுவாள். வியூஸு நல்லா போகலின்னா கண்டிப்பாக திட்டி வீடியோ போடுறான்னு இல்லைன்னு பாருங்கள். அந்தளவுக்கு இவன் வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி தான் பேசுவாள். யாராச்சும் கமெண்ட் பேட் கமெண்ட்ஸ் பண்ணால் அவங்கள வந்து ரொம்ப கேவலமாக பேசுறது, அதை கொஞ்ச நாள் கழிச்சு டெலீட் பண்ணுறது. இவனோட காப்பி இதுதான்.